தமிழ் சினிமாவில் நயன்தாரா அவர்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல நடிகையாக, சூப்பர் ஸ்டார் நடிகையாக வலம் வந்தவங்க தான் யார் அப்படின்னா ஸ்ரீதேவி. அவங்க நம்மளாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் காலமானாங்கன்றது இன்ன வரைக்கும் நம்மளுக்கு நம்ப முடியாத ஒரு விஷயமாக இருந்து வந்துட்டுருக்கு. இந்த சூழலில் அவங்களுடைய மகள் ஜான்வி கபூர் தனது நீண்ட நாள் காதலரை கரம் பிடிக்க போகிறாரு அப்படின்ற செய்திகள் வெளியாகி இருக்குது. அவங்க அப்படி கேள்வி கேட்டதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக கொடிகட்டி பறந்தவங்க நடிகை ஸ்ரீதேவி. பின்னர் பாலிவுட்லும் சூப்பர் ஸ்டார் ஆனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிரபல தயாரிப்பாளர் போனி கபூரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஜான்வி கபூர் மற்றும் குஷி கபூர்னு இரண்டு மகள்கள் இருக்காங்க. ஸ்ரீதேவியை தொடர்ந்து அவரது மூத்த மகள் ஜான்வி கபூர் பாலிவுட்டில் முன்னணி நடிகையாக உயர்ந்திருக்கிறாங்க. இந்தி மொழியை தொடர்ந்து தெலுங்குல ஜூனியர் என்டிஆர் நடித்த தேவரா படத்தில் நாயகியாக நடித்து கவனத்தை ஈர்த்தாங்க. இவங்க அணியக்கூடிய உடைகள், மேக் ஓவர், ஸ்டைல் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அடிக்கடி ட்ரெண்டிங்கில் இருக்கும். ஸ்ரீதேவியின் மகளாக இருந்தாலும் தனக்கென ரசிகர்கள் பட்டாளத்தை உருவாக்கியிருக்காங்க ஜான்வி. தற்போது காதல் வாழ்க்கை காரணமாக எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. ஜான்வி அவர்கள் மகாராஷ்டிராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சுஷில் குமார் அவர்களுடைய பேரன் ஷிகர் பஹாரியாவை பல ஆண்டுகளாக காதலிச்சு வராங்களாம். இது குறித்து வெளிப்படையாக பேசியதில்லை அப்படின்னா கூட காதலன் பெயருடன் கூடிய நெக்லஸை ஜான்வி அணிந்திருந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி இருவரின் காதலை உறுதிப்படுத்துச்சு. சினிமா வட்டாரங்களில் ஜான்வி ஷிகர் ஜோடி விரைவில் திருமணம் செய்ய திட்டமிட்டிருக்கதாக தகவல்கள் வெளியாகிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இருவருமே இது குறித்த புகைப்படங்களோ இல்லை குடும்பங்களிடமோ ஷிகரிடமோ எந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியாகலை. ஜான்வி கபூர் இந்தியில் நடித்திருக்கக்கூடிய பரமசுந்தரி திரைப்படம் கடந்த ஆகஸ்ட் மாதம் வெளியாகி திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு. அடுத்தபடியாக அவர் நடித்திருக்கக்கூடிய சன்னி சன்ஸ்காரி ஹி துல்சி குமாரி படத்தின் டீசர் வெளியாகி இருக்குது. இந்த டீசர் வெளியீட்டு விழாவில் ஜான்வி கபூரின் திருமணம் குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புனாங்க. தற்போது நான் திரைப்படங்களில் மட்டும்தான் கவனம் செலுத்தி வரேன், என்னுடைய திருமணத்திற்கு இன்னும் நிறைய காலம் இருக்குது அப்படின்னு அவங்க பதிலளிச்சிருக்காங்க. என்னதான் அவங்க இப்படி சொன்னாலும் கூட விரைவிலேயே அவங்களுடைய காதலரை கரம் பிடிப்பாங்கன்னு தான் ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்றதை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.